ஃப்ரெண்ட்ஸ், காய்க்காரம்மா வந்திருக்காங்க. என்ன காய் எடுத்துகிட்டு வந்திருக்காங்கன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன காய் கொண்டு வந்திருக்க காய்க்காரம்மா?
ஆ
என்ன காய் கொண்டு வந்திருக்க?
பாரு, தெரியாது. புதினா, கொத்தமல்லி இங்கே 40 ரூபா கட்டு நான் வாங்கினது ஒன்று சாமி.
ஆ. ஆ.
இங்கே எடுத்து 40 ரூபா சொல்கிறாரு. மொத்தா கட்டி ரெண்டு கட்டு நான் அவளே.
வேறு எதுவும் கீரை கொண்டு வரலையா?
வேறு கீரை அப்படியே நான் விலை அங்கேயே 30 ரூபாய், 20 ரூபாய்.
ஆ, இது என்ன பழம்?
சொக்கம்பழம்.
சொக்கம் பழமா?
ம்.
அப்படின்னா?
மாவு மாதிரி இருக்கும் அது பழம்.
பப்பாளி பழம் மாதிரியா?
பப்பாளி பழம் மாதிரி.
ம்.
எல்ரி பழம் மாதிரி. என்னென்ன பாரு.
இந்தா.
ஓ, சொல்லு.
காய் வந்து அந்த காய் ஒன்று கொடு. சோ சோ அவ்வளோ பெருசு வேண்டாம், சின்னசாக இருக்கிறது கொடு.
இதா? 10 ரூபாய்க்கு கொடுத்துட்டா?
ஆ, சின்னசாக கொடு. அது அவ்வளோ பெருசு வேணாம்.
எல்லாம் அந்த வீடு தாங்க. என்ன?
ஃபோன் ஏதோ வருது பாரு. காய்க்காரம்மா ஃபோன் வந்திருக்கு, பேசுகிறாங்க.
எனக்காண்டியே போகிறேன் நான். நேற்று காய் விற்கல. தாத்தாளி எல்லாம் வாங்கி கொடுக்க சொல்லி என்ன இருக்குது? நாம் வயசு பொண்ணு வீட்டில் பண்ணி தூங்குறது என்ன வரைக்கும் நாம் செஞ்சு போந்தாலும் கைத்துக்கு கேஸை ஒன்றும் இருக்கிறது இல்லாதெல்லாம் நான் பண்ணுறது எதானே. என் வீட்டான வந்து எதனா பண்ணி தானே வச்சுக்க, எவ்வளோ சண்டாகுன்னு தெரியாது.
போடுறா? யார்கிட்ட சண்டை போடுற?
மருமகளை மகனமா தனியாக கொடுத்து இப்போ 5 வருஷத்துக்கு 6 வருஷத்துக்கு ஆகுது. ரெண்டு பேரும் தனியாக கொடுத்தோம்.
ம். ம்.
நான் இப்போ வயசு பொண்ணு வயசு பையனும் வீட்டில் நேரம் வரைக்கும் படுத்து தூங்குறத நான் கேளி சம்பாதிச்சு போடுறதா? நான் வச்சுருக்கிறதுல கேஸை இப்படி போய் வந்து நான் ஏதோ ஒன்று பண்ணி சாப்பிடுங்கிறது நான் தெரியும்.
ம்.
நான் வச்சுருக்கிற கேஸ் பூரா காலி பண்ணிட்டு சும்மா சிலிண்டர் வச்சிடுறது.
ம்.
ஆ, உருளைக்கிழங்கு 10 ரூபாய்க்கு போட்டுட்டேன்.
ஆ, போட்டுரு. ம். தண்ணி ஏதாவது குடிக்கிறியா?
தண்ணி பானை இரவாத்துல தண்ணி குடிச்சா மயக்கமாக வந்துடுது. சாப்பாடு தின்னு தண்ணி குடிச்சா தான் நல்லா இருக்குது, இல்லைன்னா மயக்கமாக வந்துடுது.
ஆ. நானும் ஒன்றும் டிஃபன் பண்ணல.
ஆ ஆ ஆ ம் ம் அப்படி கரைச்சி குடிக்குது.
நைட்டு சாதமே இருந்துச்சு, அதே கரைச்சி குடிச்சிட்டோம். நிறைய சாதம் இருந்துச்சு, வேஸ்ட் ஆகிடும்ன்ட்டு கரைச்சி குடிச்சிட்டோம். ம்.
என்ன பண்ணுறது? நைட்டில் சோறு ஜாஸ்தியாக ஆக்கிறது, இவ்வளோ சோறு ஆக்குறது. நைட்டில் ஆக்குறது ஏதோ ஒரு புளிசாதம் கிளிசாதம் கூப்பின்னு வச்சுக்கிறதுக்கு வகலாக இருந்துச்சு.
ம்.
துணி பாறாங்க பாறாங்க. அந்த மேல் சோமார் பேட்டாங்க.
ம்.
அதுக்கு அவளுக்கு கெருவு இருக்குது என் வீட்டுக்கு வந்து.
தயிரை ஊற்றி கரைச்சி குடிச்சிட்டோம். ஒன்றும் செய்யலை, இதுக்கு மேலே தான் செய்யணும்.
ம்.
அதான் சரி, நீ வந்தால் ஏதாவது காய் வாங்கிட்டு இது பண்ணலான்னு பார்த்துன்னு இருந்தேன், அதுக்கு தான்.
ஆ சரி, 30 ரூபாச்சு, 40 ரூபாடாம்மா.
ம்.
வாங்கலை.
தூக்கணுமா? நீயே தூக்கிறியா?
அதான் ஒரு ரெண்டு மூணு நாள் அப்படி வந்து அதிலே பார்த்தாங்கன்னா வாங்கினா தான் வாங்கிக்கிறாங்க.
ஆ.
தெரியாது என்னன்றாங்க, அவ்வளோ இவ்வளோன்றாங்க. அதான் கைப்பிட்டு.
ஏம்மா.
சரிம்மா, வரேன் எதனா கீரை கிடச்சுன்னா டேமு டேமு அந்த கீரை கீரை கிடச்சுன்னா எடுத்துன்னு வரேன் இரு.
ம், சரி, நாளைக்கு வா. ஆ. ஆ. ஆ, சரி, நாளைக்கு எடுத்துகிட்டு வா.
ம் ம் அதான் நீ எப்படின்னா
ம், கேட் சாத்திட்டு போயிரு.
ஸோ ஏக்கர் அதுதான் வாங்கிட்டு அன்றைக்கி.
ம், அதெல்லாம் எனக்கு சாப்பிட்டு பழக்கம் இல்லை கேட்கறம்மா.
ஆ ஆ ஆ அதுக்கு
புதுசாக நம்ம ஏதாவது சாப்பிட்டு வம்புன்ட்டு தான் வேணான்னுறது.
அதுக்கு நான் அதை வாங்கிட்டு வந்துட்டேன்.
ம் ம் அவ்வளோதான், காய்க்காரமாக கிளம்பிட்டாங்க. வீட்டுக்கு வீடு வாசப்படின்ற மாதிரி எல்லார் வீட்லேயும் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்க தான் இருக்குது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் இதுதான் வாங்கியிருக்கேன். நாளைக்கு வந்து கத்திரிக்காய் பொரியல், சௌ சௌ சாம்பார், உருளைக்கிழங்கு இன்றைக்கி பண்ணால் பண்ணுவேன், எப்படியோ என் மூடு இருக்கிற மாதிரி. ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், காய் வாங்கியாச்சு. இன்றைக்கி காய் வீடியோ முடிஞ்சது. நாளைக்கா என்ன வாங்கணும் இல்லை என்ன வாங்க போகிறோன்றதை பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? என் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள்.